திருநெல்வேலியில இருக்கிற சத்தியம் பொண்ணு ராணியும் சங்கர் பையன் ராஜுவும் காதலிக்கிறாங்க. ராஜு ஒரு நாள் சென்னையில ஐடி இன்டர்வியூல கலந்துக்கிட்டு செலக்ட் ஆகிறான். இந்த விஷயம் ராணி கிட்ட சொன்னதும் பெத்தவங்க அனுமதியோட நாம கல்யாணம் பண்ணிக்கலான்னு ராணி விரும்புறாங்க. அதுக்கு அடுத்த நாள் ராஜு தான் அப்பா கிட்ட ராணியை பத்தி சொல்லி கல்யாணத்துக்கு அனுமதி கேக்குறாரு. அதுக்கு அவரு ராணி நம்ம அந்தஸ்துக்கு ஏத்தவ இல்ல, அது மட்டும் இல்லாம வேற ஜாதி பொண்ணுன்னு சொல்றாரு. ராணி கூட அவங்க பெத்தவங்க கிட்ட இதை பத்தி சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. ராஜுக்கு எப்படியோ சென்னையில IT job கிடைச்சதுனால நாம அங்க போய் செட்டில் ஆகி பிறகு கல்யாணம் பண்ணிக்கலான்னு ராணி சொல்றாங்க. அந்த விஷயம் ராஜு கிட்ட சொன்னதும் அவரும் சரின்னு சொல்றாரு. அவங்க முடிவு பண்ணபடி ரெண்டு பேரும் கிளம்பி சென்னைக்கு வராங்க. இந்த விஷயம் ஊரெல்லாம் பரவியதும் ராஜு ஃப்ரெண்ட் பிரசாத்துக்கும் தெரிய வருது. பிரசாத் உடனே சென்னையில ராஜு இருக்கிற வீட்டுக்கு வராரு. அதுக்கு பிறகு அந்த காதல் கதை எப்படி பயணிக்குதோ நாம பார்க்கலாம்.
என்ன ராணி, ரொம்ப அமைதியா இருக்க? நம்ம கல்யாணம் பண்ணிக்காம வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோன்னு வருத்தப்படுறியா? பெரியவங்க ஒத்துக்காததால் தான் நம்ம எந்த மாதிரி நிலைமையில வந்தோம்னு உனக்கு தெரியும்ல.
அதான் ராஜு, நம்ம ஃபியூச்சர பத்தி யோசிக்கிறேன்.
நம்ம ஃபியூச்சருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்க போகுது? நான் ஐடியில் ஒர்க் பண்றேன்ல, உனக்கு எந்த குறையும் இல்லாம நான் பாத்துக்கறேன், மகாராணி மாதிரி பாத்துக்கறேன். ஏன் என் மேல உனக்கு அந்த நம்பிக்கை இல்லையா?
உன் மேல நம்பிக்கை இருக்கறனால தான் என் ஃபேமிலிய கூட விட்டுட்டு உன் கூட வந்துட்டேன். நீ எந்த நேரத்துல என் லைஃப்ல என்டர் ஆனியோ அப்பவே என் மனசுல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
Really? I love you Rani.
Love you too.
இந்த காலத்துல உன்ன மாதிரி யோசிக்கிற பொண்ணுங்க இருந்தா எல்லா காதல் கதையும் சக்சஸ் ஆகும், நம்மள மாதிரி.
யாரோட காதல் கதையும் எனக்கு வேண்டாங்க. இந்த ஜென்மத்துல நீங்க தான் எனக்கு வேணும்.
Thank you so much Rani. <laughs>
அது சரி, உன்கிட்ட ஒரு விஷயம் கேக்கட்டுமா?
என்கிட்ட கேட்க ஏன் தயங்குற? தைரியமா கேளு.
அது சரி, என்ன பத்தி நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
அட என்ன ராணி, ஏன் இப்படி கேக்குற?
நீ வான்னு சொன்ன உடனே என் ஃபேமிலிய கூட விட்டுட்டு உன் கூட வந்தேன்ல, என்ன பத்தி நீ ஏதாவது தப்பா நினைக்கிறியா?
சேச்சே, நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்லை. எனக்கு எப்பவும் உன் மேல நல்ல அபிப்பிராயம் தான் இருக்கு. நீ என்ன நம்புன, நான் உன்ன நம்புன. நம்ம நம்பிக்கைக்கு உருவந்தா நம்மளோட காதல்.
நம்ம காதலிச்சோம், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இது வரைக்கும் வந்திருக்கோம். சரி, நம்ம ரெண்டு பேர பத்தி நம்ம ஊர்ல இருக்கிறவங்க, பெரியவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்களோன்னு தான் எனக்கு பயம்.
ஐயோ ராணி, உன் ஃபேமிலியை நீ விட்டுட்டு வந்ததால் தான் ஏதேதோ யோசிச்சுட்டு இருக்க. ரிலாக்ஸா இரு. ஆனாலும் நம்மள பத்தி யோசிக்கிற அளவுக்கு நேரம் ஊர்ல யாருக்குமே இருக்காது. அவங்கவுங்க வாழ்க்கைய பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒருவேளை நம்ம வீட்டு பெரியவங்களுக்கு நம்ம நினைவு வந்து நம்மள பத்தி யோசிச்சாலும் நாம எங்க இருக்கோம்னு தெரியாதுல்ல. ஆனா கொஞ்ச நேரம் வருத்தப்படுவாங்க. ஆனா நாளைக்கு கல்யாணம் ஆன பிறகு எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், எங்க பெரியவங்களெல்லாம் ஒத்துக்க வைக்கிறேன். என்ன நம்பு ராணி. அது மட்டும் இல்லாம நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாம் சரியாயிடும்.
<laughs> எனக்கு உன்கிட்ட புடிச்சதே உன்னோட தைரியம் தான்டா. <laughs>
சரி, இத பத்திலாம் அப்புறம் பேசுவோம். நாளையில இருந்து நம்ம வேலையை நாம பார்க்கலாம்.
சரி, அப்படியே பண்ணலாம். உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே, சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே, உன் கைகள் கோர்த்த ஓர் நொடி.
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே, சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே, உன் கைகள் கோர்த்த ஓர் நொடி என் கண்ணின் ஓரம் நீர்த்துளி. ராணி, டிஃபன் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்க வாங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ராணி, டிஃபன் கொண்டு வா.
அடடடடா, எதுக்கு அவ்வளவு அவசரப்படுறீங்க? நான் தான் கொண்டு வரேன்ல.
உன் கையால சமைச்சதை சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கேன். அதனால தான் அவசரப்படுறேன்.
சரி, நீங்க சாப்பிட்டுட்டே இருங்க, நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
யாருப்பா அது பெல் அடிக்கிறது? காசுக்காக எவனாவது வந்திருப்பானோ என்னவோ.
ஹாய் ராஜு.
என்னடா கல்யாணம் ஆகாத பிரசாத், இவ்ளோ காலையிலேயே வந்துட்ட? வா, உள்ள வா, உக்காரு. வாடா, டைமுக்கு வந்திருக்க, டிஃபன் சாப்பிடு. ராணி, டிஃபன் கொண்டு வா.
பரவாயில்ல, இப்பதான் நான் சாப்பிட்டு வந்திருக்கேன், நீ சாப்பிட்றா.
என்னடா கல்யாணம் ஆகாத பிரசாத், என்ன இந்த ஊர்ல விசேஷம்?
நிறுத்துறா, ரொம்ப தான் கலாய்க்கிற. கல்யாணம் ஆகாத பிரசாத்னு இப்ப அழுத்தி சொல்லணுமா? பிரசாத்னு கூப்பிடலாம்ல. இவன் ஒருத்தன். ம்
நான் கலாய்க்கலடா, உன் மேல அவ்வளோ பாசம்.
ஆ ம் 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 என்ன பாசமோ என்னமோ, எல்லாரும் அப்படி கூப்பிடும்போது உடம்புல அப்படியே காரத்தை தடவுன மாதிரி எரிச்சலா இருக்குடா.
என்ன இருந்தாலும் நீ எங்க ஊருக்காரன், என்னை விட 4 வயசு பெரியவன்.
அது சரி, நம்ம ஊரு சத்தியத்தோட பொண்ணு ராணிய நீ தள்ளிட்டு வந்துட்டியாமே, உண்மையா? ஆ ஆ
ஏய் கத்தாத, சும்மா இரு. ஆமா, அதெல்லாம் உன்கிட்ட எவன் சொன்னா? நாங்க 2 பேரும் விரும்புனோம், ஊரை விட்டு வந்தோம். இன்னும் 2 நாள்ல ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க போறோம்.
ஆ நிஜமாவாடா?
ஆமாண்டா.
எவ்வளவு நல்ல செய்தி சொல்லியிருக்கிற. கைய குடுறா, கங்க்ராட்ஸ்டா. கொஞ்சம் ராணிய கூப்பிடு,
இரு இரு.
ஒரு தடவை கூப்பிடுறா பார்க்கலாம்.
<laughs> நீ கேட்டு அறிமுகப்படுத்தாம இருப்பனா? இருடா கூப்பிடுறேன். ராணி, ராணி.
இருங்க வரேன். ஆ, எதுக்குங்க கூப்பிட்டீங்க?
இவன் கல்யாணம் ஆகாத பிரசாத், என் ஃப்ரெண்டு.
வணக்கங்க.
வணக்கங்க.
இவன் எங்க ஊர்க்காரன் தான், என்னை விட 4 வயசு பெரியவன். ஆனா என்ன கல்யாணம் ஆகல.
டேய் டேய், என்னடா அதெல்லாம் இப்ப தேவையா?
<laughs>
சரி, நீங்க பேசிக்கிட்டே இருங்க, நான் போய் டீ கொண்டு வரேன்.
சரி கொண்டு வா.
பொறுக்கி பாக்குறான் பாரு.
ஆஹா, இவளை சும்மா விடக்கூடாது, ஒரு புடி பிடிக்கணுமே. டேய், உண்மையை சொல்லணும்னா நல்லா செம்மையா கொலு பொம்மை மாதிரி ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கடா. சூப்பர்ரா.
நீ வெட்டியா பேசிட்டு இருப்ப, வேற வேலை இல்ல.
ஆ
எனக்கு ஆபீஸ்க்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
ஆ ஆ சரிடா.
<laughs> நீ எதுக்கு தயங்காத, இது உன் சொந்த வீடு மாதிரி நினைச்சுக்க.
ஆ சரி. ஆ
சரிடா, ஈவினிங் வந்த பிறகு நம்ம ஃப்ரீயா பேசுவோம்.
ஓகே,
சரிடா, நான் கிளம்புறேன்.
சரிடா.
ராணி, நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன். பிரசாத்துக்கு எந்த குறையும் இல்லாம பாத்துக்கோ.
சரிங்க, அதையெல்லாம் நான் பாத்துக்கறேன்.
பாய் பாய்டா,
பாய்.
ஆ பாய்டா.
நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ சரிடா.
செந்தூர பூவே செந்தூர பூவே ஜில்லென்ற காற்றே, என் மன்னன் எங்கே என் மன்னன் எங்கே நீ கொஞ்சம் சொல்வாயோ. செந்தூர பூவே செந்தூர பூவே ஜில்லென்ற காற்றே என்ற காற்றே, என் மன்னன் எங்கே என் மன்னன் எங்கே நீ கொஞ்சம் சொல்வாயா.
ஆ ஆ ஆ ஆ
ஏய், என்ன விடு.
நான் தான் பிரசாத், கல்யாணம் ஆகாத பிரசாத்.
ஏய், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நானு உங்ககிட்ட ஒரு சீக்ரெட் சொல்லணும்னு வந்தேன்.
என்னது சொல்லு.
ஆ, எதுக்குமா அவ்வளவு கோவம்? நானும் உங்க ஊருக்காரன் தானே.
அதுக்கு
நான் கூட உன்னை காதலிக்கிறேன். இத கேளு, உன்னை கூட்டிட்டு வந்தானே ராஜு, அவன் ஒன்னும் அவ்வளோ நல்லவன் இல்ல. அவன் நம்ம ஊர்லயே 2-3 பொண்ணுங்க கூட affair வச்சிருந்தான்.
வாய மூடு. இன்னொரு வாட்டி ராஜுவ பத்தி தப்பா பேசுன நல்லா இருக்காது பாத்துக்கோ.
ஐயோ, நான் சொல்றத கேளு ராணி, அதுக்கு நான் தான் சாட்சி. ஆனாலும் அவங்கிட்ட அந்த ஐடி ஜாபை தவிர வேற என்ன இருக்கு? வெறும் குப்பை. அந்த வேலை கூட பிரைவேட் கம்பெனி தான். அது எத்தனை நாளைக்கு இருக்குமோ என்னவோ யாருக்கும் தெரியாது. நீ ரொம்ப அழகா இருக்க ராணி.
ஏய், மரியாதையா கையெடு. இல்லனா ராஜு வந்ததுக்கு அப்புறம் நீ பண்ற பொறுக்கி வேலையெல்லாம் அவன்கிட்ட சொல்லிடுவேன்.
என்ன பிளாக்மெயில் பண்றியாமா?
இல்ல, உன்னை மங்களூர் மெயில ஏத்துறேன். இந்த மாதிரி நடந்துகிட்டேனா.
என்னை பத்தி ராஜுகிட்ட என்ன சொன்னாலும் அவன் நம்ப மாட்டான். ஏன்னா அவனும் நானும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. என் பேச்ச கேளு ராணி, உனக்கு என்ன வேணாலும் தரேன். எங்க ஊர்ல எனக்கு சொந்த வீடு இருக்கு. 100 ஏக்கர்ல எனக்கு நிலம் கூட இருக்கு. பீரோ நிறைய தங்கம் கூட இருக்கு. அதெல்லாம் நான் உனக்கு தரேன். என்கிட்ட வரலாம்ல?
ராஸ்கல்.
என்னையே அடிக்கிறியா? சொல்றேன் இரு, சொல்றேன், விடமாட்டேன்.
அடடே, கேமரா ஆஃப் பண்ண மறந்துட்டேனே. ரெக்கார்ட் ஆயிட்டே இருக்கு. நல்ல வேளை, இவனை ஒரு வழி பண்றேன். ராஜுக்கு இந்த வீடியோ அனுப்பி இவனை உண்டு இல்லைன்னு பண்றேன். இந்த வீடியோ மட்டும் ராஜு பார்த்தானா இவனை விடமாட்டான், வெளுத்து வாங்கிருவான்.
ஐயோ, அவன் எப்போ வருவானோ என்னவோ. ராஜுதான் வந்திருக்கான் போல இருக்கு.
என்னாச்சுடா நீங்க ரெண்டு பேரும் இப்படி டல்லா உட்காந்துருக்கீங்க?
டே ராஜு, நீ போனதுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுமாடா?
ஏய், நீ என்ன ராஜு கிட்ட சொல்றது? கட்டுக்கதை. இதுக்கு முன்னாடி எங்க உட்காந்தியோ அங்கேயே உட்காரு. அப்ப உள்ள என்ன நடந்துச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? மறுபடியும் அதான் நடக்கும்.
டேய், என்ன நடந்ததுன்னு நீயாவது சொல்றா.
டே ராஜு, காலையில நான் ராணிய பார்க்கும்போது நான் கொலு பொம்மைன்னு நினைச்சேன். ஆனா அவ பெரிய சந்தன பொம்மைடா.
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு சுத்தமா புரியலடா.
டேய் முட்டாளே, சந்தன பொம்மைன்னா நம்ம கும்புற அம்மன்டா. நீ ராணி அழக பார்த்து அவ வலையில விழுந்துட்டு நீ ராஜாவா ஃபீல் பண்ணி அவளை கூட்டிட்டு வந்துட்ட. ஆனா அவ உண்மையான ரூபம் உனக்கு தெரிஞ்சதுன்னா ஐயோ.
என்ன ரெண்டு பேரும் வேற வேற மாதிரி பேசுறீங்க? ஆனாலும் நான் ஆபீஸ் போயிட்டு வரதுக்குள்ள இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன நடந்திருக்கும்?
ச்சே, இவன் மனுஷனா மிருகமா? ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு மேல கைய வைக்கிறானே, அவ்வளவு காம வெறி பிடிச்சவனா இவன்? அது மட்டும் இல்லாம உன்னை என்னையும் பிரிச்சு இவன் என் பக்கத்துல நெருங்கிறதுக்கு உன்னை பத்தி என்கிட்டயே தப்பா சொல்றான். இந்த மாதிரி ஒரு பொறுக்கிய உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்றதுல எனக்கே வெக்கமா இருக்கு. தூ.
என்னாச்சுன்னு சொல்லு ராணி, ஏன் இவ்வளவு கோவப்படுற?
என்னன்னு சொல்றது, நீங்க வீட்ல இல்லாதப்போ தனியா இருக்கிற என்கிட்ட தப்பா நடந்துகிட்டான். வந்து என்ன அப்படியே கட்டி பிடிச்சுக்கிட்டான்.
ஆ, நிஜமாவாடா?
அது இல்லடா. டே ராஜு, என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், என் மென்டாலிட்டியும் தெரியும். நீ school friend, college friend. Rani சொன்ன மாதிரி நான் அந்த மாதிரி ஆளா இருந்தா எனக்கு எப்பவோ கல்யாணம் ஆயிருக்கும்ல.
ஆமா ராணி, அவனை சின்ன வயசுல இருந்தே எனக்கு நல்லாவே தெரியும். அவன் அந்த மாதிரி ஆள் கிடையாது.
ஓ, நான் அந்த மாதிரி பொண்ணா? நீ அப்படியே நினைச்சுக்கோ ராஜு. என்னை விட உன் ஃப்ரெண்டு தான் முக்கியம்னா நீ அவனே நம்பு. அதுக்கப்புறம் அவன் கூட குடும்பம் நடத்து. நம்பிக்கை இல்லாத இடத்துல, மதிப்பு இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன். Good bye.
<laughs>
ச்சீ.
இப்போ நான் அவ பின்னாலேயே போனா எவ்வளவு நல்லா இருக்கும்.
ம். டேய் காம பிசாசு, ஃப்ரெண்டு பொண்டாட்டி மேலேயே கை வைக்கிறியா? இன்னும் ஒரு நிமிஷம் நீ இங்க இருந்தனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுடா. பேக் எடுத்துட்டு முதல்ல வெளியே போ. உன்ன மாதிரி பொறுக்கிய நம்பி என் ராணியை தேவையில்லாம சந்தேகப்பட்டான்டா. அதுக்காக என்ன நானே செருப்பால் அடிச்சுக்கணும். போடா வெளியே, பொறுக்கி ராஸ்கல்.
என் ராணியை தேவையில்லாம தப்பா நினைச்சிட்டேன். என் நேரத்துக்கு போயிட்டாலோ என்னவோ. உடனே போய் தேடணும். ஏ ராணி, ஒரு நிமிஷம் நில்லு. ராணி, அந்த பொறுக்கி பேச்ச கேட்டு உன் மனசு ரொம்பவே காயப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிரு. சரி, வண்டியில ஏறு போலாம்.
ம், சரி.
ஏறு, உக்காரு.